ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். K M G F சேனல்லேருந்து மணிகண்டன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான குட்டி கதையை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. எல்லாருக்குமே தே தேவரி மகரிஷி நாரதரை தெரியும். அவர் வந்துட்டு பிரம்ம பிரம்மதேவருடைய மகன். அவர் வந்துட்டு கையில் வீணையை வச்சுட்டு மூவுலக சஞ்சாரியாக மூவுலகத்துக்கும் சுற்றி வந்துட்டு இருப்பார். அவர் எப்பயுமே நாராயணா நாராயணன்னு நாராயண மந்திரத்தை எப்பயும் உபதேசிச்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு வந்துட்டு சின்னதாக வந்து ஒரு தலைக்கணம் தலைக்கணம் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, நம்மளை மாதிரி யாரும் வந்து நாராயணனை வந்து கும்பிட கும்பிட மாட்டாங்க, நம்மளை போல் ஒரு சிறந்த பக்தன் நாராயண பக்தன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு சின்ன தலைக்கணம் வந்துருச்சு. ஸோ அவருக்கு வந்துட்டு ஸோ நாராயணன்ட்டே இதை போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பிடித்த உங்களுக்கு மிகவும் சிறந்த பக்தன் யார் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன்ட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகரிஷி வந்து நாராயணன்ட்ட போய் கேட்குறாரு. இந்த மாதிரி நாராயண பெரும் பகவான் நாராயணா, நான் வந்து எப் உங்களுக்கு வந்து மிகவும் பிடித்தமான பக்தன் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டுட்டு அவரே மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, எப்படியும் நம்மளை தான் சொல்லுவார், ஏன்னா நம்ம தான் எப்போ பார்த்தாலும் நாராயணா நாராயணான்னு நாராயண மந்திரத்தை உபசரிச்சுட்டு அவர் காலடியில் கிடக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் வந்து நாராயணன் வந்து என்ன என்ன சொல்கிறாருன்னா, சரி வாப்பா, எனக்கு வந்து பிடித்தமான பக்தனை காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இவரை சொல்லாமல் பூலோ பூலோலோகத்துக்கு கூட்டிகிட்டு வராரு. இவருக்கு என்னென்னா ஆச்சரியம், ஆஹா மேலுலகத்தில் யாருமே இல்லையா, இவர் என்ன பூலோகத்தில் வந்திருக்கார், அப்படி யாரை நம்ம நாராயண பக்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவர் கூட்டிகிட்டு போய் ஒரு ஏழை விவசாயியை வந்து தூரத்துலேருந்து காட்டுறாரு. இவரை பாரு, இவர் தான் எனக்கு வந்து பிடித்தமான பக்தன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இவரும் நாரத மகரிஷிக்கு ஆச்சரியம், இந்த விவசாயி ஏழை விவசாயி வந்துட்டு எப்படி வந்துட்டு அப்படி சிறந்த பக்தனாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஒரு நாள் ஃபுல்லாக பார்ப்போமே, காலையிலேருந்து எத்தனை தடவை நாராயணா நாராயணன் நாரத நம்மளை மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு, சொல்லி பார்க்கலாமேன்ட்டு மறைஞ்சிருந்து பார்க்குறாரு. ஸோ ரெண்டு பார்த்தோன்னா காலையில் எந்திக்கிறாரு. டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவார்னா, எந்திரிச்ச உடனே அங்கேயே அவருக்கு சாமி ஃபோட்டோ எதுவுமே இல்லை. எந்திரிச்ச உடனே தூங்கி எழுந்த உடனே, நாராயணா நீ தான் எப்பா என்னை காப்பாற்றணும், இன்றைக்கி பொழுது வந்து நல்லபடியாக விடியணும், இன்றைக்கி எல்லாமே நல்லதாக நடக்கணும், அதுக்கு நீ தான்ப்பா துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு எல்லா வேலையும் காலக்கடன் எல்லாம் முடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாரு. விவசாயம் பார்க்க போயிடுறாரு. பார்த்துட்டு கடினமாக ஆனால் கடினமாக உழைக்கிறாரு. ஸோ வேலை பார்க்கும்போது எந்த நினப்பும் இல்லை, அவருக்கு வேலையை தவிர எந்த நினப்பும் எந்த சிந்தனையும் இல்லை. நல்லா கடினமாக உழைக்கிறாரு. ஸோ கடினமாக உழைச்சிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு ம இப்போ கொஞ்சம் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தூங்கும்போது அதே மாதிரி நாராயணா இன்றைக்கி எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, உன்னோட அனுக்கிரகத்தால் உன்னோட தயாவால் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூங்கும்போது நினச்சிட்டு தூங்குறாரு. அவ்வளோதான். காலையில் எந்திரிச்சோடனே நினைக்கிறாரு, இன்றைக்கி வந்து நல்லா இருக்கணும், நாள் நல்லா இருக்கணும், நாராயணா உன்னோட அனுக்கிரகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறார் மறுநாள் காலை எப்பயும் போல். அது மாதிரி தூங்கும்போது என்ன நினைக்கிறாரு, இன்றைக்கி பொழுது நல்லபடியாக முடிஞ்சிச்சு, உன்னுடைய அனுக்கிரகம் எனக்கு இருந்துச்சு, எனக்கு எப்பயும் உன்னுடைய அனுக்கிரகம் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாரு. இப்போ டெய்லியே வழக்கமாக இதே தான் பண்ணுறாரு. காலைல எழுந்தோடனே ஒருக்க நினைக்கிறாரு, ஒரு ஒரு நிமிஷம் நைட்டு தூங்கும்போது ஒருக்க நினைக்கிறார், அவ்வளோதான். வேறு எந்த சிந்தனையும் வேறு வேறு பகவானை பற்றி வேறு எது நினைக்கவே இல்லை அவர். ஓகேங்களா? இவருக்கு நாராயணனுக்கு வந்து ஆச்சரியம். அவரை இப்போ டைரெக்டாக கேட்டுறாரு, என்னங்க எப்போ பாரு நான் நாராயணா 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 நாராயணன் உங்கள் பாட்டையே நான் பாடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்னையை விட உங்களுக்கு எப்படி அவர் சிறந்த பக்தனாக ஆகிட்டாப்புல, அப்படி அந்த நான் எந்த விதத்தில் குறைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு இப்போ நாராயணன் சொல்கிறாரு, உனக்கு வந்து ஒரு வேலை வெட்டி இல்லை, நீ அதனால் எப்போ பாரு நாராயணா நாராயணன் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்க. அவருக்கு அப்படியா, நாராயணா நாராயணன்னா யார் காப்பாற்றுறது அவர் குடும்பத்தை? ஸோ அவர் வந்து கடினமாக உழைச்சாதான் வந்து அவருக்கு சம்பளம் கிடைக்கும். சரி, நான் உனக்கு வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், நீ வந்துட்டு அவர் கையில் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெயை கொடுக்குறாரு, கொடுத்துட்டு இது கீழே சிந்தாமல் உலகம் ஃபுல்லாக நீ சுற்றி வரணும். அப்படி நீ சுற்றி வந்துட்டேன்னா நான் வந்துட்டு நீ சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சரி நான் நாரதரும் சரி அப்படியா, சரி கொடுங்க, இதென்ன ஒரு இது பெரிய காரியமாக கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தில் எண்ணெயை வாங்கிட்டு, பாத்திரம் ஃபுல்லாக எண்ணெய் இருக்குது, இவரை வந்துட்டு அந்த பாத்திரத்தில் எண்ணெய் கீழே சிந்திடக்கூடாதுன்னு கவனமாக அப்படியே போயிட்டு மூணு உலகத்தையும் அப்படியே சுற்றிட்டு வந்துடுறாரு. சுற்றிட்டு வந்து பாருங்கள், ஒரு துளி கூட கீழே சிந்தலை, எப்படி போயிட்டு கரெக்டாக வந்தேன்னு பார்த்தீங்களா, நான் போட்டியில் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு. சரிப்பா, நீ போட்டியில் வெற்றி அடைஞ்சிட்ட, ஆனால் நீ இத்தனை இந்த இவ்வளோ நேரம் ஆச்சுல, இன்றைக்கி ஃபுல்லாக நீ வந்து கா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீ வந்து சுற்றி வந்திருக்க, நீ எத்தனை தடவை நீ நாராயணா நாராயணன்னு சொன்ன அப்படின்னாரு. ஆஹா, நீங்கள் என்ன அதை சொல்லலையே, நீங்கள் வந்து இது கீழே சிந்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதனால் என்னுடைய கவனம் ஃபுல்லாக இந்த எண்ணெய் வந்து கீழே சிந்தக்கூடாதுன்னு இருந்ததுனால நான் நாராயணா நம் உங்களை வந்து நான் மறந்துட்டேன் அப்படின்னு. அதை மாதிரி தான் இவர் இந்த விவசாயி. ஆனால் அவர் மறக்கலை. டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னு என்ன நினைக்கிறாப்புல, நைட்டு தூங்கும்போது என்ன நினைக்கிறாப்புல. ஸோ வந்துட்டு எனக்கு வந்துட்டு எப்போ பார்த்தாலும் பொழுது நாளைக்கு வந்து என்னை கும்பிட்றேன்னு தேவையில்லை, என்னை வந்து மனசில் நினச்சாலே போதும், அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தாலே போதும் ஸோ அதனால் எப்போ பாரு நாராயணா, எப்போ பாரு கடவுள் கடவுள்னு கோயிலை சுற்றிட்டு வந்தால் கூட பிரச்சனை பிரயோஜனம் கிடையாது. இப்போ படிக்க வேண்டிய வயசில் வந்து இப்போ அவனுக்கு என்ன செய்யணும்? படிக்க படிக்க வேண்டிய வயசு இளைஞர்களுக்கு வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து என்ன பண்ணணும்? படிக்க வேண்டிய வயசில் படிக்கணும். ஒழுங்காக படிக்காமல் கோயிலெல்லாம் சுற்றி வந்துட்டு நான் பரீட்சையில் பாஸ் பண்ணணும் பரீட்சையில் பாஸ் பண்ணணும் கோயிலில் கோயிலை சுற்றிட்டு வந்தால் பரீட்சையில் பாஸ் பண்ண முடியுமா? இப்போ படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்துக்கு இதை சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு நான் இதை இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து தலைக்கணம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ தலைக்கணம் இருக்கக்கூடாது. அது மாதிரி கடவுள் நம்பிக்கை உண்டு தான். ஸோ கடவுள் நம்பிக்கை இருந்தால் கூட நம்ம வேலையை வந்துட்டு வேலைக்கு அப்புறம் தான் வந்து கடவுள். ஓகேங்களா? ஸோ மகாலட்சுமி கூட என்ன தெரியுமா, கடினமாக உழைக்கிறவங்களுக்கு தான் மகாலட்சுமி வந்து எப்பயுமே துணை இருப்பாங்க. ஸோ சோம்பேறிகளுக்கு வந்து சோம்பேறியாக இருந்துக்கிட்டு கடவுளை மட்டுமே கும்பிட்றான், எனக்கு எல்லாம் வேணும் எல்லாம் கிடைக்கணும்னா எல்லாம் கிடைக்காது. நீங்கள் வந்து அதுக்கு வந்து கடினமாக உழைக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த கதையின் மூலமாக நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.